யூடியூப் பிரபலமான பிஜிலி ரமேஷ் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி காலையில் காலமாயிருக்காருங்க. அவர் சென்னை KK நகரில் உள்ள எம்ஜிஆர் நகரை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது தனியார் பிரபல யூடியூபரான விஜே சித்துவினுடைய பிராங்க் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அவருடைய நகைச்சுவையும் அவருடைய திறமையினாலும் வெளியுலக தெரிஞ்சார். அதாவது ஒரு தீவிர ரஜினி ரசிகராகவும் கண்டறியப்பட்டார். அவருடைய முகப்பாவனைகள் மற்றும் நடிப்பு வந்து அவருடைய ரஜினி ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இவர் கடந்த சில மாதங்களாகவே சிகிச்சை பெற்று வந்தார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அவர் பேட்டியளிக்கும் போது கூட மிகுந்த அதிகமான குடிப்பழக்கத்தினால தான் நான் உடல்நிலை குறைவு ஏற்பட்டு நான் இந்த மாதிரி சிகிச்சை பெற்று வரேன் அப்படின்னு மனவேதனையோடு சொல்லியிருந்தார். அதன் காரணமாகவே சிகிச்சை பலனின்றி இன்றைக்கு காலையில் இறந்திருக்காருங்க. இவர் பார்த்திங்கன்னா ஒரு 4-5க்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காரு. அதாவது ஹிப்ஹாப் தமிழ் என்று சொல்லக்கூடிய ஆதியினுடைய நட்பே துணை படத்துலையும் நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. அதன் பிறகு கோமாளி, ஆடை, பொன்மகள் வந்தால் உள்ளிட்ட படங்களையும் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மேலும் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ரியாலிட்டி ஷோ ஒன்றிலும் பங்கேற்றிருக்காரு. இவருடைய இறப்பு வந்து அவருடைய ரசிகர்களிடையே மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.